இயக்குனரும் நடிகருமான ரா பார்த்திபன் வரலாறு. பார்த்திபன் அப்படிங்கிற பேரை சொன்ன உடனே எல்லோருக்கும் ஞாபகம் வருவது புதுமை. இவருடைய கவிதையானாலும் சரி, மேடைகள் அவர் பேசுகிற பேச்சானாலும் சரி, ஏதாவது ஒரு புது விஷயம் கண்டிப்பாக அதுல இருக்கும். தான் இயக்கிய முதல் படத்திலேயே நேஷனல் அவார்டு வாங்கினவர். புதிய பாதை படத்தின் கதையை இவர் எழுதிவிட்டு நிறைய ஹீரோக்கள்கிட்ட போய் அவர் அப்ரோச் பண்ணியிருக்கிறார். இப்படி ஒரு நெகட்டிவான கதாபாத்திரத்தை நாங்க செய்ய மாட்டோம்னு தவிர்த்திருக்கிறாங்க. பார்த்திபனுடைய முப்பது ஆண்டு கால சினிமா வரலாற்றுல நிறைய வெற்றிகள், அதை விட அதிகமான தோல்விகளை சந்தித்திருக்கிறார். ஆனா இந்த வெற்றி தோல்வியை தாண்டி பார்த்திபன் இந்த சினிமா துறையில ஒரு புது இலக்கணத்தை வகுத்தார் அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. இவரும் வடிவேலும் சேர்ந்து அடிக்கிற லூட்டிகளை இன்னும் நூறு வருடங்களுக்கு பிறகு கூட நம்ம பார்த்து ரசிக்கலாம். இவர் உதவி இயக்குனராக இருக்கும் பொழுதே ஆசை ஆசையாக அப்பொழுது பிரபலமாக இருந்த நடிகை சீதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்த ஈகோவினால் இந்த தம்பதியினர் விவாகரத்து செய்து கொண்டாங்க. அதற்கு என்ன காரணம்? இந்த ரா பார்த்திபன் அவர்கள் யார்? இவருடைய குடும்ப பின்புலம் என்ன? இவர் சினிமா துறைக்கு எப்படி வந்தார்? எவ்வளவு போராடி இந்த சினிமா துறையின் புகழின் உச்சியில இருந்தார்? இப்பொழுதும் சினிமாவில் புதுமையான விஷயங்களை செய்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற ஆவலோடு பயணித்து வருகிற இந்த ரா பார்த்திபனுடைய வாழ்க்கையில் இருக்கிற சுவாரஸ்யங்கள் அத்தனையையும் நம்ம பார்க்கலாம். இது R S Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. பார்த்திபன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் பதினாலுல சென்னையில் பிறந்திருக்கிறார். இவருடைய இயற்பெயர் மூர்த்தி. இவருடைய அப்பாவின் பெயர் ராதாகிருஷ்ணன். இவங்க அம்மா பெயர் பத்மாவதி. குறும்பு காதலன், நக்கல் நையாண்டி நாயகன் என்று போற்றப்படுகிற நடிகர் பார்த்திபன் அவர்கள் சிறு வயதிலேயே அவ்வளவு சுட்டியாக இருப்பாராம். மிகுந்த அறிவுத்திறன் கொண்டவராகவும் இருந்திருக்கிறார். இவருக்கு திரைத்துறையில வருவதற்கு அதுவே காரணம். இவரின் தந்தை குறைந்த ஊதியம் பெறும் தபால்காரராக இருந்ததால் ஆரம்ப பள்ளியை இவருடைய சொந்த ஊரில் இருந்த கார்பரேஷன் ஸ்கூல்லையே இவர் படித்திருக்கிறார். கல்லூரி கட்டணம் கூட செலுத்த முடியாமல் கடைசியில தன்னுடைய தாலியில் கிடந்த குண்டுமணி தங்கத்தை அடகு வைத்து தான் நியூ கல்லூரி என்கிற கல்லூரியில் இவரை படிக்க வைத்திருக்கிறாங்க இவங்க அம்மா. அவ்வளவு வறுமையாக இவருடைய குடும்பம் இருந்திருக்கிறது. கல்லூரியில சேர்ந்த பத்தாவது நாளே அந்த கல்லூரி பிடிக்காமல் அடையாறில் இருக்கும் பாலிடெக்னிக் ஒன்றில் சேர பார்த்திபன் முயற்சித்ததால் அடகு வைத்த அந்த நகைகளை எல்லாம் விற்க வேண்டிய நிலைக்கு இவரின் தாயார் திருமதி பத்மாவதி தள்ளப்பட்டிருக்கிறார். அடையாறு பாலிடெக்னிக்கில் பத்து மாதங்கள் மட்டுமே படித்த நிலையில அங்கிருந்து பாதியிலேயே வெளியேறினார். பார்த்திபனின் ஆரம்ப காலங்கள் ஒரு தேடலையே இருந்திருக்கிறது. இவருடைய சித்தப்பாவுடன் சேர்ந்து சினிமா ஷூட்டிங் பார்த்த மூர்த்தி என்ற பார்த்திபனுக்கு சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை தீ அப்பொழுதே பற்றி கொண்டதாம். வள அதை கொஞ்சம் கொஞ்சமாக இவர் வளர்த்து எடுத்திருக்கிறார். சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற தனது ஆசையை அப்பாவிடம் சொன்னால் பயங்கரமாக தனக்கு அடி கிடைக்கும் என்று பயந்த பார்த்திபன் அவருடைய அம்மா கிட்ட, அம்மா நான் சினிமாவில் போய் நடிக்க போறேன், இதை அப்பா கிட்ட எப்படியாவது சொல்லி பர்மிஷன் வாங்குமா அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறார். அவங்க அம்மாவும் அப்பாவிடம் போய் சொன்னாராம். அவங்க அப்பா சொல்லியிருக்கிறார், உன் பையனுக்கு எதுவுமே வராது, ஒரே ஒரு டயலாக்கை என் முன்னாடி தைரியமா வந்து பேச சொல்ல பார்ப்போம் அப்படின்னு அவங்க அப்பா சவால் விட்டிருக்கிறார். அவர் சொன்னது போல மூர்த்தி என்கிற அந்த சிறுவனால் அவங்க அப்பா கிட்ட வசனங்களை பேசி காட்ட முடியாம போயிருக்கிறது. அப்பாவின் மீது இருந்த பயத்தினால் பார்த்திபனுக்கு அது முடியாமல் போனதாக அவரே சொல்லுகிறார். அதன் பின்னர் எஸ் வி ராமதாஸ் டிராமா என்கிற நாடக கம்பெனியின் நாடகங்களை நடித்து நடிப்புல இவர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். நடிப்புல தேர்ச்சி பெற்ற ரா பார்த்திபனுக்கு நிறைய பேர் சொன்ன, நீ எல்லாம் ஒரு ஹீரோ மெட்டீரியல் இல்லை, உனக்கு ஹீரோவுக்கான முகமும் இல்லை, அதற்கான தகுதியும் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை மட்டும் இவருடைய அடிமனதுல எப்பொழுதும் எதிரொலித்து கொண்டே இருந்ததாம். தாம்பரத்தில் உள்ள திரைப்பட கல்லூரியில டிஎஃப்இ என்று சொல்லப்படும் டிப்ளமோ இன் பிலிம் எடிட்டிங் படிப்பை இவர் அந்த நேரத்தில் படித்து முடித்திருந்தார். சினிமாவின் அத்தனை துறையையும் நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கிறார். திரைப்பட கல்லூரியில படித்து முடித்தவுடன் நடிகர் பாக்கியராஜ் போல உதவி இயக்குனராக வேலைக்கு சேர்ந்து பிறகு பெரிய நடிகராக வர வேண்டும் அப்படின்னு கனவு காணுவாராம். அரும்பாக்கத்தில் இருக்கும் மேன்ஷன் ஒன்றில் பத்துக்கு பத்து அறை ஒன்றை இருபத்தைந்து ரூபாய் வாடகைக்கு எடுத்ததோடு அந்த சிறிய அறையில ஏழு பேர் வரை தங்கி இருந்திருக்கிறாங்க. அந்த பணத்தை ஷேர் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு தலை ராகம் சங்கர் போன்ற பிரபல ஹீரோக்களுக்கு டப்பிங் பேசி கிட்டத்தட்ட மாதம் ஆறாயிரம் ரூபாய் வரை இவர் அந்த காலத்திலேயே சம்பாதித்து வந்திருக்கிறார். சினிமா துறையோட ஒவ்வொரு துறையிலும் இவர் நிபுணத்துவம் பெற்றவராக இருந்ததால் இவரால சினிமா துறையில சர்வைவர் ஆகிறங்கிறது கொஞ்சம் எளிதாகவே இருந்திருக்கிறது. உதவி இயக்குநராக வேண்டுமானால் நன்றாக கதை எழுத தெரிய வேண்டும் என்ற நோக்கத்துல பாரதி அப்படிங்கிற பெயர்ல சிறுகதைகள் பல எழுதி அதை பிரபலமான பத்திரிகைகளுக்கு அனுப்பி வந்திருக்கிறார். நிறைய கதைகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில கதைகள் அந்த பத்திரிகைகளை வரவும் செய்ததான். பத்திரிகைகளை தேர்வான கதைகள் மூலம் தான் உற்சாகம் அடைந்ததாகவும் சொல்லுகிறார். சந்தோஷ நேரங்கள் என்ற ஒரு கதையை எடுத்துக்கொண்டு இயக்குனர் பாக்கியராஜிடம் ஒரு மணி நேரம் கதை சொல்லியிருக்கிறார். அந்த கதை பாக்கியராஜுக்கு பிடித்து போக, சரி உன்னை உதவி இயக்குனராக சேர்த்துக்கிறேன், ஆனா மாசம் முந்நூறு ரூபாய் தான் சம்பளம் அப்படின்னு கராராக சொல்லிவிட்டாராம். ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கும் டப்பிங் தொழிலை விட்டுவிட்டு முன்னூறு ரூபாய் இயக்குனர் பாக்கியராஜிடம் உதவி இயக்குனராக சேர்ந்திருக்கிறார். தான் சினிமாவில் எதுக்காக வந்தோம் அப்படிங்கிற அந்த இலக்கை நம்ம விட்டு விட்டு வேறு வேறு வேலையும் நம்ம செஞ்சிட்டு இருந்தா நம்மளால அந்த கனவை அடைய முடியாதுன்னு இப்பொழுதும் அடித்து சொல்லுகிறார் பார்த்திபன். பாக்கியராஜ் இயக்கிய தாவணி கனவுகள் என்ற படத்துல வரும் ஒரு தபால்காரர் வேடத்துல தன்னுடைய அப்பாவை போல நடிக்க வேண்டும் என்று பார்த்திபன் ஆசைப்பட்டிருக்கிறார். அந்த கனவும் அவருக்கு நிறைவேறியிருக்கிறது. இந்த சினிமாவுல இந்த சினிமாவில் நிறைய இயக்குநர்கள் ஒரு சிறு வேடத்துல, அதுவும் தபால்காரராக வேடத்துல நடித்தா அவங்க மிகப்பெரிய ஹிட் அடிப்பாங்க அப்படிங்கிறது எழுதப்படாத விதியாகவும் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. தாவணி கனவுகள் என்ற படத்துல தன் மகன் தபால்காரராக வேடமிட்டு நீண்ட வசனத்தை பேசியதை பார்த்த இவரின் தந்தை மகிழ்ச்சி அடைந்தோடு இனி தன் மகன் முன்னேறி விடுவான் என்று பார்ப்பவர்களிடமெல்லாம் பெருமையாக பேசி வந்திருக்கிறார். இயக்குனர் பாக்யராஜிடம் பார்த்திபன் அவர்கள் முழுமையாக கற்று தேர்ந்த பின்பு ஒரு கதையை பண்ணிக்கொண்டு நிறைய ஹீரோக்கள்கிட்ட போய் சொல்லியிருக்கிறார். அந்த கதை தான் புதிய பாதை. இந்த கதை வந்து ரொம்ப நெகட்டிவா இருக்குது, நல்ல பேர் இருக்கிற நாங்க இந்த படத்துல நடிச்சா என்னோட மார்க்கெட்லாம் போயிரும் அப்படின்னு அந்த காலகட்டத்துல மார்க்கெட்ல இருந்த அத்தனை ஹீரோக்களும் பயந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவர் ப்ரொடியூசர் சங்க தலைவராக இருந்த திரு கே ஆரிடம் போயிட்டு இந்த கதையை சொல்லியிருக்கிறார். எனக்கு ஒரு நல்ல ஹீரோ வேணும், ஏதாவது உதவி பண்ணுங்க சார், யார்ட்டையாவது சொல்லி விடுங்க அப்படின்னு கேட்க திரு கே ஆர் தான் சொல்லியிருக்கிறார், இந்த கதையில ஒன்னை தவிர அவ்வளவு சிறப்பாக வேறு யாரும் நடிக்க முடியும்னு என்னால சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளவு அழகா நீ கதை சொல்ற, நீ கதை சொல்லும் போதே உன் முகம்லாம் அப்படியே அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி மாறுதியா, அதனால நீயே நடி அப்படின்னு ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு இவருக்கு ஒரு ப்ரொடியூசரும் கிடைக்க தானே இந்த படத்துல நடித்து விடுவது அப்படின்னு இவர் முடிவும் செய்திருக்கிறார். அதன் பின்னர் தான் யார் அந்த பெண் கதாபாத்திரத்தை பண்ணலாம் அப்படின்னு யோசித்த பொழுது வளர்ந்து வந்து கொண்டிருந்த சீதா அந்த கேரக்டருக்கு மிக சரியா இருப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணி சீதாவிடம் போய் இவர் அப்ரோச் பண்ணியிருக்கிறார். ஆனா சீதா அப்பொழுது நல்ல புகழ்பெற்ற நடிகையாக இருந்ததுனால ஒரு அறிமுக இயக்குனர், அதுவும் இல்லாம ஒரு அறிமுக ஹீரோவாக அவரே நடிக்கிறேன்னு சொல்றாரு, இவருக்கு ஜோடியாக நம்ம நடிச்சா நம்ம மார்க்கெட் போயிரும் அப்படின்னு நினைத்த சீதா அவங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த படத்தை நான் நடிக்க விரும்பல, நீங்க தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா அவங்க அப்பா தான் சொல்லியிருக்கிறார், இந்த கதையை கேட்ட மிகச்சிறந்த கதை, இந்த கதை வந்து மக்கள்கிட்ட பயங்கரமா எடுபடும், மிகப்பெரிய வெற்றி அடையும், அதனால நீ புது இயக்குனர் புது நடிகர் அப்படின்னு நினைக்காம உன்னுடைய கேரக்டருக்காக நீ கண்டிப்பா நடிக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால சீதா அவர்கள் இந்த படத்துல நடிப்பதற்கு அரை குறை மனதோட தான் ஒத்துக்கொண்டாராம். ஆனா இந்த படத்துல நடித்ததன் மூலம் தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத சீதாவும் நினைக்கவில்லை, சீதாவுடைய அப்பாவுக்கும் அது தெரியாமலேயே இருந்திருக்கிறது. ஒருவேளை இந்த படத்துல நடிக்காமல் போயிருந்தால் பார்த்திபன் சீதாவுடைய காதல் விவகாரமும் நடக்காமல் போயிருந்திருக்கும். இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையும் வேறு விதமாக மாறி இருக்கக்கூடும். இந்த நேரத்துல தான் நடிகை சீதாவுக்கும் பார்த்திபனுக்கும் காதல் தொற்றி கொண்டிருக்கிறது. ஷூட்டிங் நேரத்துல பார்த்திபனுக்கு சீதா மீது காதல் அரும்பிவிட சீதாவுக்கு போன் பண்ண பார்த்திபன் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பாராம், அந்த மூணே மூணு வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு பூடகமாக பேசிக்கொண்டே இருப்பாராம். நடிகை சீதாவுக்கு தெரிஞ்சு போச்சு பார்த்திபன் தன்னை காதலிக்கிறார்னு. தொடர்ச்சியாக பார்த்திபன் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்ததுனால பார்த்திபன் மீது சீதாவுக்கும் காதல் வந்திருக்கிறது. உடனே அவர் இவருடைய காதலை ஒத்துக்கொண்டு I love you என்று அவரும் சொல்லியிருக்கிறார். இந்த காதல் விவகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து சீதாவுடைய அப்பாவின் காதுக்கு போயிருக்கிறது. எப்படின்னா, ஒரு நாள் சீதாவின் வீட்டிற்கு பார்த்திபன் போன் பண்ணியிருக்கிறார். அந்த போனை அட்டன் பண்ணி மேல் மாடியிலிருந்து சீதா பேச இன்னொரு லைன் மூலமாக அவங்க அப்பா சீதாவும் பார்த்திபனும் பேசிக் கொண்டிருந்த அத்தனை விஷயங்களையும் ஒட்டு கேட்டு விட்டாராம். இந்த காதல் விவகாரம் அந்த நாள்ல வெளிவந்து சீதாவுக்கு பயங்கரமாக அடி கிடைத்திருக்கிறது. உன்னை படத்துல நடிக்கத்தான் அனுப்புனேன், காதல் பண்ணவா அனுப்புனேன் அப்படின்னு அவங்க அப்பா பயங்கரமாக சண்டை போட்டிருக்கிறார். சீதா சொல்லியிருக்கிறாங்க, நான் தான் அப்பவே சொன்னனே நடிக்க மாட்டேன்னு, நீங்க தான் கேட்க மாட்டேன்ட்டீங்க, எனக்கு அவர் மேல காதல் வந்துருச்சு, அவரை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு பயங்கரமாக எதிர்த்து சண்டையும் போட்டிருக்கிறார். புதிய பாதை என்ற படத்துல அறிமுகம் கொண்ட இவரின் முதல் படமே மாபெரும் வெற்றி பெற்று வசூல் வேட்டை நடத்தி இவருக்கு திருப்பு முனையாக அமைந்து தேசிய விருதையும் தமிழ்நாடு அரசு விருதையும் பார்த்திபனுக்கு கொடுத்தது. அது மட்டும் இல்லாம ஒரு மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிற அந்தஸ்துக்கும் இவரை உயர்த்தியது. தொடர்ச்சியாக இவருடைய காதல் விவகாரம் ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருந்ததுனால தந்தையால் வெறுப்படைந்த சீதா வீட்டை விட்டு வெளியேறி நடிகர் பார்த்திபனை திருமணம் செய்து கொண்டிருந்திருக்கிறார். இந்த திருமணம் நடந்த விஷயமும் ரொம்ப சுவாரஸ்யமாக சினிமாவை போல நடந்திருக்கிறது. ரொம்ப பாதுகாப்போட தான் ஷூட்டிங்க்கு அவங்க வீட்டுல அனுப்புவாங்களாம். சீதாவோட அப்பா சீதாவுக்கு பார்த்திபன் மீது இருக்கிற காதலை குறைக்கிற விதமாக நிறைய படங்களை அட்வான்ஸ் வாங்கி போட்டுக்கொண்டே இருந்தாராம். ஒவ்வொரு நாளும் இடைவிடாம வேற எதை பத்தியும் யோசிக்க முடியாம, குறிப்பா காதலை பத்தி யோசிக்க விடாம நிறைய படங்களை கமிட் பண்ணி விட்டா தன் பொண்ணு கண்டிப்பா மறந்துடுவா அப்படிங்கிற ஐடியாலஜியை இவர் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறார். கேரளாவுக்கு போய் நடிக்க ஆரம்பித்தவர் ஒரு வருடமாக பார்த்திபன் கூட பேசக்கூட நேரம் இல்லாம இவர் வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இதனால பயந்து போன சீதா தான் கைப்பட ஒரு லெட்டரை பார்த்திபனுக்கு எழுதியிருக்கிறார். எங்க அப்பா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யறாரு, இந்த மாதிரி போயிட்டு இருந்தா என்னுடைய காதல் கை கூடாம போயிருமோ அப்படின்னு ரொம்ப பயமா இருக்குது, ஏதாவது ஒண்ணு பண்ணி என்னை திருமணம் பண்ணிக்கிங்க அப்படின்னு சீதா கேட்டாராம். இதனால் ஒரு முடிவுக்கு வர வேண்டிய நிலையில இருந்த பார்த்திபன் தன்னுடைய நண்பர்களை வைத்து சீதாவை கார்ல வைத்து தூக்கி இருக்கிறார். அவருடைய நண்பரின் வீட்டில் வைத்து திருமணம் செய்து கொண்டு அதே இடத்துல பத்திரிகைகளுக்கு பேட்டியும் கொடுத்திருக்கிறார். அந்த காலகட்டத்துல இந்த பத்திரிகை பேட்டியும் திருமணமும் மக்கள் மத்தியில பரபரப்பாக பேசப்பட்டது. ரொம்ப ஆசை ஆசையாக காதலித்து பெற்றோருடைய எதிர்ப்பை மீறி இந்த ரெண்டு பேரும் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்திபன் சீதா தம்பதிகளுக்கு அபிநயா, கீர்த்தனா என்ற ரெண்டு பெண் குழந்தைகளும் ராக்கி என்கிற ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. ரொம்ப அருமையாக போய் கொண்டிருக்கிறது இந்த காதல் வாழ்க்கை. பார்த்திபன் ரோல் மாடலும் தந்தையுமான திரு ராதாகிருஷ்ணன் என்ற பெயரை சுருக்கி ராக்கி என்று தன்னுடைய மகனுக்கு சூட்டி மகிழ்ந்திருக்கிறார். திருமணத்திற்கு பின்பு நடிகை சீதாவை நடிக்க வேண்டாம்னு பார்த்திபன் சொல்லிவிட்டாராம். அது மட்டும் இல்லாம எந்த சினிமா நிகழ்ச்சிகளுக்கும் சீதா போவதை விரும்ப மாட்டாராம். ஏதாவது ஒரு வேலை சொல்லி வீட்டிலேயே இருக்கும்படி செய்து விடுவாராம். இது ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளாத சீதா காலப்போக்கு பார்த்திபனுடைய நடவடிக்கைகள் தாம் மீது கொஞ்சம் கூட அன்பு இல்லாத மாதிரி இருந்த உடனே சண்டை போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா பார்த்திபன் அவர்கள் தன்னுடைய மனைவி மீது கவனம் செலுத்தாம ஷூட்டிங், வேலை, மற்ற விஷயங்களுக்கு மட்டுமே முழு முக்கியத்துவம் கொடுப்பதை அறிந்த சீதா இனிமே இவர் கூட வாழ்வது தனக்கு சரியாக இருக்காது அப்படின்னு முடிவு பண்ணி இவங்க ரெண்டு பேரும் முறைப்படி பேசி விவாகரத்து வாங்கியிருக்கிறாங்க. இப்படி பார்த்திபன் சீதாவுடைய திருமண வாழ்க்கை முடிவு நிலைக்கு வந்தது. நடிகர் பார்த்திபன் அவர்கள் வடிவேலுடன் இணைந்து குண்டக்க மண்டக்க போன்ற மறக்க முடியாத குறும்பு காமெடிகள் பல செய்து ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகர் என்ற பெயரையும் பெற்றிருக்கிறார். நடிகர் பார்த்திபன் அவர்கள் எந்த வேடத்தை எடுத்தாலும் அந்த வேடத்திற்குரிய ரொம்ப இயல்பான முக பாவனைகளால மக்களை கவர்வார். இயக்குனர் பார்த்திபன் ஒத்த செருப்பு என்ற படத்தை சமீபத்தில் இயக்கியிருந்தார். இந்திய சினிமா வரலாற்றுல முதல் முறையாக ஒரு நடிகர் படம் முழுக்க நடித்து இயக்கி தயாரித்துள்ள ஒரே படம் அப்படிங்கிற பெருமையை இந்த படம் பெற்றதுன்னு சொல்லலாம். வேற யாருக்கும் அவ்வளவு பெரிய தைரியமும் துணிச்சலும் வருமாங்கிறது தெரியல.
சிறந்த படமே எடுத்தாலும் அதை சிறந்ததாய் தேர்ந்தெடுக்காததால வருங்காலங்கள்ல விகடனின் எந்த விருதுகளையும் நான் வாங்கி கொள்ள போவதில்லை என்று ட்விட்டரில் தெரிவித்தார். விகடன் விருதையும் இவர் நிராகரித்தார். பார்த்திபன் அவர்கள் மனிதநேய மன்றம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி அதுல ஏராளமான நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு செய்து வருகிறார். இந்திய ராணுவ வீரர் பழனிக்கு வீர வணக்கம் செலுத்தும் விதமாக சீனாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் வாங்குவதை தவிர்த்து சீன பெருஞ்சுவரை உடைப்போம் அப்படின்னு இவர் சூளுரைத்தவர். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர் என பன்முக திறமை கொண்ட இவர் ரெண்டு தேசிய விருது, பிலிம்பேர் விருது போன்ற ஏராளமான விருதுகளை வென்றிருக்கிறார். லட்சக்கணக்கான தமிழ் இதயங்களையும் இவர் வென்றிருக்கிறார். பார்த்திபன் அவர்கள் இயக்கி நடித்த திரைப்படங்கள் புதிய பாதை, உள்ளே வெளியே, ஹவுஸ்ஃபுல், இவன், குடைக்குள் மலை, வித்தகன், ஒத்தச்செருப்பு, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம். இவர் எழுதியுள்ள நூல் கிறுக்கல்கள். இவர் நடித்த திரைப்படங்கள் புதிய பாதை, பொண்டாட்டி தேவை, தாலாட்டு பாடவா, எங்கள் சாமி ஐயப்பன், தையல்காரன், உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், சுகமான சுமைகள், உள்ளே வெளியே, சரிகம பதனி, புள்ளை குட்டிக்காரன், டாடா பிர்லா, பாரதி கண்ணம்மா, வாய்மையே வெல்லும், அரவிந்தன், அபிமன்யு, சொர்ணமுகி, புதுமை பித்தன், ஹவுஸ்புல், சுயம்வரம், அந்தபுரம், நீ வருவாய் என, உன்னருகே நான் இருந்தால், காக்கை சிறகனிலே, ஜேம்ஸ் பாண்ட், உன்னை குடு என்னை தருவேன், வெற்றி கொடிகட்டு, சபாஸ், நினைக்காத நாளில்லை, நரேந்திர மகன் ஜெயகாந்தன் வக, அழகி, இவன், காதல் கிறுக்கன், சூரி, தென்றல், குடைக்குள் மலை, கண்ணாடி பூக்கள், குண்டக்க மண்டக்க, பச்சை குதிரை, அம்முவாகிய நான், வல்லமை தாராயோ, ஆயிரத்தில் ஒருவன், அழகான பொண்ணுதான், வித்தகன், அம்புலி, கதை திரைக்கதை வசனம், நானும் ரவுடிதான், மாவீரன் கிட்டு, கோடிட்ட இடங்களை நிரப்புக, ஒத்த செருப்பு. ஒரு ஹீரோவாக தன்னுடைய நடிப்பு பயணத்தை ஆரம்பித்த பார்த்திபன் அவர்கள் தன்னுடைய நடிப்பு எல்லைக்கு எப்பொழுதும் ஒரு விதிமுறைகளை வைத்துக் கொள்வதே இல்லை. நல்ல காமெடி கேரக்டரா சூப்பரா பண்ணுவார். ஒரு குணச்சித்திரமான கதாபாத்திரமா, ஒரு வில்லன் கதாபாத்திரமா, இல்ல மறுபடியும் ஹீரோ கதாபாத்திரமா, இப்படி எதை கொடுத்தாலும் அதுல தன்னுடைய தனித்த அடையாளம் தெரிவது போல நடிக்கக்கூடியவர் தான். சில நேரங்கள்ல புதுமை பண்ணுகிறேன் அப்படிங்கிற பேர்ல மக்களுக்கு புரியாத நிறைய விஷயங்களையும் செய்து வெறுப்பேற்றுவதும் உண்டு. ஆனாலும் கூட இந்த திரைத்துறையில தனக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கிய மகா கலைஞன் தான் இந்த பார்த்திபன் அவர்கள். இதுவே நடிகர், இயக்குனர், திரைக்கதை ஆசிரியர் என்ற பன்முக திறமை கொண்ட பார்த்திபன் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம். நான் ஆர் எஸ் ராஜா. இந்த சேனலில் நான் நிறைய சுதந்திரத்திற்காக போராடின தலைவர்களுடைய வீடியோக்களை போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை போட்டிருக்கேன். மனிதர்களுடைய மறுபக்கம், அதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக சில மனிதர்கள் வந்து எடுக்கிற முடிவுகள் அவங்கள எப்படி பாதிக்குது, அந்த மாதிரியான விஷயங்களும் இதில் போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமாக இந்த சமூகத்திற்கு எந்த மாதிரியான மனிதர்களை அடையாளம் காட்டணும், யாரை குளோரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற நிறைய நல்ல மனிதர்களை தேடி தேடி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நிறைய நல்ல கதைகளை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலோட பிளேலிஸ்டில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.